நித்தம் பல கோடி என் நாவினில் நடமாடி, சித்தம் பல செயல்கள் செய்து என் சிந்தையில் விளையாடி, புத்தம் புதிதாய் இந்த புவிக்குள் முதலாய் பிறந்த பைந்தமிழே உன்னை வணங்கி வந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களை வணங்கி மகிழ்கிறேன்.
விசையொரு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடிடும் சிவசக்தியை பாடும் நலகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று என் முண்டாசு கவி பாரதியின் கூட்டினை முன்வைத்து.
லவன், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்?
இன்னைக்கு நம்ம அருள்மிகு Vembuliamman திருவாலயத்துல எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? நவராத்திரி பத்தி தான் பேச போறோம். இந்த நவராத்திரிங்கிறது சாதாரண நாள் இல்லைங்க. அதுவும் இந்த வருட நவராத்திரி கொஞ்சம் மாறுபடுதான். இதை நான் சொல்லுங்க, மிகப்பெரிய அறிஞர்களே சொல்றாங்க. அதாவது எல்லா வருஷமும் நவராத்திரி 9 நாட்கள் வச்சுட்டு 10வது நாளா விஜயதசமி வைப்பாங்க. ஆனா இந்த வருஷம் மட்டும் கொஞ்சம் மாறுபட்டு 10 நாட்கள் நவராத்திரி வச்சுட்டு 11வது நாள் விஜயதசமி நடக்குதாம். அதாவது சரஸ்வதி இருக்காங்களே, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் சேருதான். இது 100 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்குமா. அந்த வருஷம் தான் இந்த 2025.
சிறப்புலவன், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
என்ன குசன், இப்போ எதுக்கு திருக்குறள் சொல்ற?
இருளவன் அவசரப்படாத. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது இந்த உலகில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் அகர ஒளியை முதன்மையாக கொண்டது. அதுபோல இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் கடவுள்தான் முதன்மையானவர். அப்படிப்பட்ட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நாம் இந்த நவராத்திரியின் அம்சங்களை பற்றி பேச ஆரம்பிக்கலாம்.
சரி குசன், நீ திருக்குறள் சொன்னா நான் சொல்ல மாட்டேனா? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. அதாவது இந்த திருக்குறளோட அர்த்தம் என்னன்னா, எந்த ஒரு வெறுப்போ விருப்போ இல்லாத அந்த இறைவனின் திருவடிகளை பற்றி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பக்தியோடு வணங்குவதற்கு வணங்கும் அந்த மனிதனுக்கு எந்த விதமான தீங்கோ துயரமோ எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நேராதுன்னு நான் சொல்லலைங்க, அந்த வள்ளுவரே சொல்லியிருக்காரு. சரி, இப்படிப்பட்ட திருக்குறளை முன்வைத்து இந்த திருக்குறள் சொல்வதற்போல் நாமும் அந்த இறைவனின் திருவடிகளை வணங்கி சக்தி இறைவனை பற்றி பேச ஆரம்பிக்கலாம்.
இந்த இன்றைக்கு நவராத்திரியின் 5வது நாளாகும். இந்தியாவில் கொண்டாடப்படும் பிரபலமான பண்டிகைகளில் நவராத்திரி என்பது மிக மிக பிரம்மாண்டமான ஒன்றாகும்.
என்ன குசன் இப்படி சொல்லிட்ட? இந்த நவராத்திரி பண்டிகை இந்தியாவில் மட்டும் கொண்டாடப்படுவது அல்ல. இந்த பண்டிகை வெளிநாட்டிலும் இருக்கும் அந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களால் கொண்டாடப்படுகின்றது. இப்படி இந்த நவராத்திரி என்ற ஒரு பண்டிகை உலகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் கொண்டாடப்படுகிறது.
இந்த நவராத்திரி விழா கொண்டாடுவதால் நம்முடைய ஆன்மீக ஆற்றல்கள் வெளிப்படுகிறது. இந்த நவராத்திரி உலகெங்கும் பரந்து வாழும் இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது.
ஆம் குசன், இந்த நவராத்திரியின் மூலம் ஆன்மீக ஆற்றல் அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் ஒரு மனிதனுக்கு தேவையான மூன்று விஷயங்கள், அதாவது கல்வி, செல்வம், வீரம் ஆகிய இந்த மூன்றும் அவனுக்கு இந்த நவராத்திரி மூலம் இந்த மூணோட அர்த்தம், அதாவது இந்த மூணும் அவனுக்கு எதுக்கு கிடைக்குது, ஏன் கிடைக்கணும்னு ஒரு புரிதலை உருவாக்குறது இந்த நவராத்திரி பண்டிகை.
சிறப்புலவன், இந்த புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பல் என்று அக்னி புராணம் சொல்கிறது. யமனின் பாதிப்பிலிருந்து தப்புவதற்காக மக்கள் சக்தி வழிபாடு, அதாவது இந்த நவராத்திரியை கொண்டாடுகிறார்களாம்.
ஆம் குசன், தமிழ்ல ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது தமிழ்ல நமக்கு புரியாத வார்த்தையை நமக்கு புரிஞ்சுக்கணும்னா அந்த வார்த்தையை இரண்டாக பிரித்தாலே போதும், அந்த வார்த்தையை புரிந்து விடலாம். இப்ப நவராத்திரிங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா அதை பிரி பார்ப்போம்.
நவம் கூட்டல் ராத்திரி.
நவம் கூட்டல் ராத்திரி. ராத்திரினா இரவுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நவம்னா இரண்டு அர்த்தம் இருக்கு, 9 மற்றும் புதிய. 9 ராத்திரினா 9 இரவுகள் நடக்கக்கூடிய பண்டிகை இந்த நவராத்திரி. அதனால நவராத்திரின்னு பேர் வந்தது. புதிய ராத்திரினா அர்த்தம் என்ன? நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த பழைய விஷயங்கள், அந்த தீய எண்ணங்கள், இந்த தீய எண்ணங்கள்லாம் இந்த நவராத்திரி மூலம் நமக்கு ஒரு புதிய எண்ணங்களா நம்ம மனசை இது தூய்மைப்படுத்துன்னு கூட சொல்லலாம். இதனால இந்த நவராத்திரி நம்மோட மனசுல இருக்கிற பழைய அழுக்கான எண்ணங்களை நீக்கிவிட்டு புதிய சுத்தமான நினைவுகளை தருவதால், நம்ம மனசை தூய்மைப்படுத்துவதால் இதற்கு நவராத்திரின்னு இன்னொரு பேரும் இருக்கு.
இந்த நவராத்திரி காலங்களில் தேவிக்கு பல விதமான பூமாலைகளை அணிவிப்பார்கள். முதல் நாள் மல்லிகை, இரண்டாம் நாள் முல்லை, மூன்றாம் நாள் செண்பகம், நான்காம் நாள் ஜாதி மல்லி, ஐந்தாம் நாள் பாரிஜாதம், ஆறாம் நாள் செம்பருத்தி, ஏழாம் நாள் தாழம்பூ, எட்டாம் நாள் சண்பங்கி, ஒன்பதாம் நாள் தாமரை, மறிக்கொழுந்து போன்ற மாலைகளை தேவிக்கு அணிவிப்பார்கள்.
அது மட்டும் இல்லாம இந்த நவராத்திரியில கொலுவிருக்கும் அந்த தேவியரை 9 ராகங்களில் துதித்து 9 வகையான பழங்கள், 9 வகையான பிரசாதங்களும் அணிவிப்பாங்களாம்.
லவன், முக்கியமாக இந்த நவராத்திரி காலங்களில் அரிசி மாவை வைத்துதான் கோலமிட வேண்டுமாம். ஏனென்றால் அரிசி மாவை வைத்து கோலமிட்டால் குடும்பத்தில் ஒற்றுமையும் செல்வ வளமும் பெருகுமாம்.
இந்த நவராத்திரினால 3 தெய்வங்களை நம்ம முக்கியமா கொண்டாடுறோம். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. இந்த 3 தெய்வங்களை நம்ம எதுக்கு கொண்டாடுறோம்னா, இந்த 3 தெய்வங்களோட அருள் இருந்தால்தான் நம்மால் சிவனென்ற அந்த மாபெரும் சக்தியை அடைய முடியும். அதனால தான் இந்த நவராத்திரி அன்று இந்த ஒவ்வொரு தெய்வத்திற்கும் 3 இரவுகள் என்று வைத்து மொத்தமாக 9 இரவுகள்னு வச்சிருக்காங்க.
இந்த நவராத்திரி காலங்களில் இருக்கும் அந்த 9 நாட்களும் தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆனால் 10வது நாள் மிக மிக முக்கியமான நாள், வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதுதான் விஜயதசமி என்று அழைக்கப்படுகிறது.
ஆம் குசன், நவராத்திரியில் பெண்கள் கன்யா பூஜை செய்வதன் மூலம் அந்த பெண்களுக்கு அது சகல செல்வங்களையும் தரும் என்பது ஒரு ஐதீகம். முக்கியமாக படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற இந்த 3 சக்திகளை கொண்ட தெய்வங்களை வணங்குவதன் மூலம்தான் நமக்கு பலன் கிடைக்கும் என்பதே இந்த நவராத்திரி வழிபாடாகும்.
சிறப்புலவன் மகேஸ்வரி, கௌமாரி, இந்திராணி, வைஷ்ணவி, சரஸ்வதி, மகாலட்சுமி, சாமுண்டீஸ்வரி, நரசிம்மி, வராகி போன்ற இந்த தேவிகளை நவராத்திரி நாட்களில் அவர்களுடைய மந்திரங்களை சொன்னால் அது மிக மிக நலமாகும்.
நவராத்திரி அன்று வீட்டில் விடிய விடிய விளக்கு எரிவதன் மூலம் அந்த வீட்டில் செல்வ வளம் அதிகமாகுமாம்.
சிறப்புலவன், இந்த நவராத்திரி காலங்களில் பெண்கள் வீட்டிற்கு வருபவர்களுக்கு மங்கள பொருட்கள் இருக்கிறதல்லவா, அதை கொடுக்க வேண்டுமாம். அப்படி கொடுத்தால் அவர்களின் மனம் நிறைவடையும் என்பது ஐதீகம்.
நவராத்திரியில் தானம் அளிப்பது மிக மிக முக்கியம். அது மட்டுமில்லாமல் நவராத்திரியில் நாம் பாராயணம் செய்யும் போது அது அந்த தேவிக்கு அளவற்ற மகிழ்ச்சியை தரும்னு சொல்றாங்க.
தேவி மகாத்மியம், துர்கா அஷ்டகம், லக்ஷ்மி அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம், மகிஷாசுரவர்தினி தோத்திரம் போன்ற இந்த தோத்திர பாடல்களை நவராத்திரி காலங்களில் உச்சரிக்க வேண்டுமாம்.
நவராத்திரிங்கிறது சாதாரண நாள் அல்ல. இந்த நாளில் நல்ல நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்குமா. அதாவது அக்கம் பக்கத்தினர் வரவு, ஒன்று கூடுவது, இறைநாமம் பாடுவது, நண்பர்களின் உலகம் பலப்படுவது, நட்பு விசாலமாவது, ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிப்பது, அளவில்லா மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, கல்வி, செல்வம், ஆரோக்கியம் ஆகிய இந்த மூன்றும் அதிகரிப்பது என்று அனைத்தும் ஒரு சேர வரும் ஒரு அற்புத நாள் தான் நவராத்திரி.
குடும்பத்தில் ஒற்றுமை, மனதில் பக்தி, இந்த இரண்டும் நவராத்திரியில் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்கிறது, அதுதான் பிரசாதம். இந்த நவராத்திரி காலங்களில் கொடுக்கப்படும் பிரசாதம் பிரமாதம். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சுட சுட சுண்டல், முக்கியமாக அவுள் பொடி பாயாசம். நினைக்கும் பொழுதே மனதில் ஒரு பரவசம் மிக மிக வருகிறது.
ஆம் குசன், நிச்சயமாக. சக்தியின் இரவு, பக்தியின் வரவு, நீங்கள் அனைவரும் கண்டு களித்ததில், அன்பின் வரவில், உங்கள் நன்றியின் மகிழ்வில் நல்ல வாய்ப்பளித்த அனைவருக்கும் Vembuliamman திருவாலயத்திற்கும் எங்கள் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.